வாழ்நாள் முழுவதும் நம்ம உடம்புல தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவது எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதனால் என்னென்ன பிரச்சனை வருது, இதோட சிம்டம்ஸ், இதை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் இதோட பயனுள்ள தகவலாக தெரியும். அது மட்டும் இல்லை, இதை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா செரிமான கோளாறுங்க, நெஞ்செரிச்சல், இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல், மலச்சிக்கல் இருக்கும், வயிறு வந்து உப்புசமாக இருக்கும். இதனால் கிட்னியும் லிவரும் வந்து கரெக்டாக நமக்கு வேலை செய்யாமல் போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இது மட்டும் இல்லை, இந்த உடம்புல வந்து தேவையில்லாத ப்ளோட்டிங்கு, அடுத்து வந்து கழிவுகள்னால, அடுத்து இந்த மாதிரி பிளாக் ஹெட்ஸு, தோல் பிரச்சனை, தோலில் ஸ்கின்ல எல்லாம் பிரச்சனை வருங்க. இந்த மாதிரி தோல் சுருக்கம் இந்த மாதிரி இருக்கும், மங்கு, பிளா முகம் பூரா கருப்பு கருப்பாக அங்கங்கே இருக்கிறது, முகம் அந்த டல்னஸ்ஸு, க்ளோ இல்லாமல் டல்லாக இருக்கிறது, இதுவும் ஒரு காரணங்க. அடுத்து உடல் எடை, இதனால் உடல் எடையும் அதிகமாக இருக்கும். கொழுப்புக்கள் நம்ம வயிற்றை சுற்றி தேங்கி இருக்கும், தேவையற்ற கொழுப்புக்களும் இதனால் அதிகமாகும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சோர்வு, டல்னஸ்ஸாக இருப்போம். நம்ம எந்த ஒரு வேலையும் காலையில் எந்திரிச்சு பிரிஸ்காக செய்ய முடியாது, அந்தளவுக்கு பிரச்சனை இருக்கும். அடுத்து பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹார்மோன் இம்பேலன்ஸு, மாதவிடாய் பிரச்சனை, பிசிஓஸ் பிரச்சனை, இந்த மாதிரி வயிறு வலி எடுக்கிறது மாதவிடாய் டைமில். கரெக்டாக வந்து மென்சுரல் சர்க்கிள் வந்து நம்ம கரெக்டான டேட்டில் வந்து கரெக்டாக பீரியட்ஸ் ஆகாமல் டேட்டு வந்து தள்ளி தள்ளி போகிறக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா உடல் சோர்வு, டயர்னஸ், அடிக்கடி சளி, ஜ ஜலதோஷம் பிடிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும். உட நமக்கு உடம்பு வந்து டயர்னஸ் ஆகும், உடம்பு எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது. மூட்டு வலி, மூட்டு வலி பிரச்சனையும் வருங்க. அடிக்கடி இந்த மூட்டு சம்மந்தமான பிரச்சனைகள் வருது. அடுத்து மசில்ஸு வந்து சதைப்பிடிப்பு, இந்த மாதிரி பிரச்சனை, ச மசில்ஸ் ஸ்டிஃப்னஸ்ன்னு சொல்லுவாங்க, இதுவும் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸு, ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். நம்மளால் கரெக்டாக ஒரு வேலையை செய்ய முடியாது, ரொம்ப அடிக்கடி சோர்ந்து போய் படுத்துக்குவோம். இது காரணம் என்னென்னா நம்ம உடம்புல கழிவுகள் தேங்கி இருக்கிறதுனால தான். இதை எப்படி சரி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அது முன்னே இதோட சிம்டம்ஸு இன்னொரு தடவை சொல்லிடுறேன். ம மலச்சிக்கல், வயிறு ப்ளோட்டிங்கு, ஸ்கின் பிரச்சனை, முகப்பரு, அடுத்து பேட் ஸ்மெல்லு வரும் உடம்புல, அடுத்து நாக்கில் வெள்ளைப்படுதல், இந்த மாதிரி பிரச்சனை வரும். அடுத்து பார்த்திங்கன்னா டயர்டாகி படுத்துக்கிட்டே இருப்போம், எந்த ஒரு வேலையும் நம்மளால் கரெக்டாக பண்ண முடியாது. இது எல்லாம் சரி பண்ணுறதுக்கு அடுத்தடுத்து நான் உங்களுக்கு இந்த ஸ்டெப்பில் சொல்லித்தரேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக தண்ணி குடிக்கணும். இது எல்லாம் சரி பண்ணுறதுக்கான டிப்ஸு. அடுத்து தண்ணி வந்து ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணியாவது குறைஞ்சது குடிங்க. இதனால் நம்ம உடம்புல வந்து லிவர் வந்து கரெக்டாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும், கிட்னியும் லிவரும் வேலை செய்யும். இந்த தண்ணி நார்மல் வாட்ரு கூட நீங்கள் காலையில் மார்னிங் வந்து எம்டி ஸ்டொமக்கில் லெமன் போட்டு கொஞ்சம் புதினா இஞ்சி போட்டு குடிங்க, நல்லாயிருக்கும். இது டீடாக்ஸை அதிகமாகப்படுத்தும். அடுத்து பார்த்தீங்கன்னா கீரை, காய்கறி, பழங்கள் இதெல்லாம் நம்ம உணவில் வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி குக்கும்பர்னு சொல்லுவாங்க, வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காய் வந்து நம்மளோட உணவில் வந்து நிறைய சேர்த்துக்கோங்க. முருங்கைக்கீரை முருங்கைக்கீரை அடுத்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, பசலைக்கீரைன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே உணவில் வந்து நீங்கள் ரெகுலராக சேர்த்துக்க வேண்டிய பொருள். அடுத்து ஆப்பிளுங்க. அடுத்து இது காய்கறி, பழம் எல்லாத்துலேயும் வந்து ஃபைபர் கண்டென்ட்டு அதிகமாக இருக்குது, நார்ச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது. உணவில் வந்து அதிகமாக வெங்காயம், பூண்டு, அடுத்து பார்த்திங்கன்னா இஞ்சி, இது எல்லாமே உணவில் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஜங்க் ஃபுட்டில் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க, சாப்பிடாதீங்க. அதிகமாக ஜங்க் ஃபுட்டு சாப்பிடாதீங்க. காலையில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கலந்த பால் குடிங்க. இது அடுத்து மஞ்சள் தண்ணி. இது வந்து அடுத்து வந்து எக்ஸசைஸுங்க. நான் டெய்லி வாக்கிங், ஜாக்கிங் இதெல்லாம் பண்ணிக்கலாம், ஸ்கிப்பிங் பண்ணிக்கலாம். இது எல்லாமே கரெக்டாக எட்டு மணி நேரம் தூக்கம். அடுத்து பார்த்திங்கன்னா ஆயில் ஐட்டம் இதெல்லாம் சாப்பிடாதீங்க. இதனால் வந்து லிவர் வந்து நல்லாயிருக்கும். பேக்கேஜ்டு ஃபுட்டு சாப்பிடாதீங்க. அடுத்து இந்த ட்ரிங்கிங் வாட்டர், டீடாக்ஸ் வாட்ரு வந்து எடுத்துக்கோங்க. இது எப்படி பண்ணுறதுங்கிறத நான் சொல்லிடுறேன். இதில் வந்து வெள்ளரிக்காய் போட்டு ஒரு அரை வெள்ளரிக்காய் எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் ஒரு அரை எலுமிச்சம்பழம் இதையும் நம்ம கட் பண்ணி சேர்த்துக்க போகிறோம் டீடாக்ஸ் வாட்டருக்கு. அடுத்து புதினா, இது புதி இது மூணு கலந்து ஒரு லிட்டர் தண்ணியில் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நீங்கள் இதை கலந்து அடிக்கடி நீங்கள் குடிச்சிக்கிட்டே வரலாங்க. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இந்த மாதிரி வாட்டர் குடிங்க. இது டீடாக்ஸ் வாட்டர். அடுத்து மஞ்சள் வாட்டர். மஞ்சள் வாட்டர் எப்படி பண்ணால் கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கோங்க, கொஞ்சம் மஞ்சத்தூள், இதுவும் மஞ்சள் வாட்டர். அடுத்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி வாட்டர். இது பார்த்திங்க அப்படின்னா கொத்தமல்லி வந்து கொஞ்சம் எலுமிச்சம் ஒரு கைப்பிடி எலுமிச்சம்பழம், அரை எலுமிச்சம்பழம் போட்டு இதை வந்து நீங்கள் ஜூஸாக பிளெண்ட் பண்ணி குடிக்கலாம். ஒரு கப் தண்ணியில் இதை நீங்கள் ஜூஸ் பண்ணி இந்த மாதிரி க்ரீன் ஜூஸாகவும் எடுத்துக்கலாம். அடுத்து வந்து ஆலோவேரா வாட்டர். இது ஆலோவேராவும் ரெண்டு ஸ்பூன் ஆலோவேரா, அடுத்து பார்த்திங்கன்னா குக்கும்பர் அரை குக்கும்பர் போட்டு அரை வெள்ளரிக்காய் போட்டு பிளெண்ட் பண்ணி நீங்கள் அப்படி குடிக்கலாம். நம்ம வந்து த்ரீ டேஸு டீடாக்ஸ் சேலஞ்ச் பண்ண போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து நீங்கள் லெமன் வாட்ரு வந்து குடிச்சிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து மணிக்கு மேலே ஆப்பிள் அல்லது பப்பாயா போட்டு ஒரு ஃப்ரூட் சாலட் மாதிரி சாப்பிட்டுக்கோங்க. இது ரெண்டில் ஏதோ ஒரு ஃப்ரூட் ஃப்ரூட் வந்து சாப்பிட்டுக்கோங்க. அடுத்து சாலட்டு, தக்காளி வெள்ளரிக்காய் இருக்கிற மாதிரி ஒரு சாலட் எல்லா காய்கறியும் போட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. இது வந்து மதியானம். ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா க்ரீன் டீ எடுத்துக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட்டு டே. சாயங்காலம் பார்த்தீங்கன்னா நைட்டு சூப் குடிச்சிக்கோங்க. செகண்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா அதே லெமன் ஹாட் வாட்டர் இஞ்சி கலந்த தண்ணி. இது வந்து ரெண்டாவது நாள் இந்த மாதிரி சாப்பிடுங்க. அதாவது நம்ம உடம்பு வந்து டீடாக்ஸ் பண்ணுறதுக்கான த்ரீ டேஸ் சேலஞ்சு.
இந்த மாதிரி குடிச்சிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு மேலே நீங்கள் இந்த மாதிரி வாட்டர் மெலன் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஆரஞ்சு, ரெண்டில் ஏதோ ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து மதியம் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா வேக வச்ச சுண்டல் இதுவும் சாப்பிட்டுக்கலாம். இது கூட நீங்கள் வந்து காய்கறி வந்து வதக்கி இந்த மாதிரி சாப்பிட்டுக்கோங்க. ரெண்டும் வந்து மதியம் லஞ்சில் எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஈவினிங் வந்து கொத்தமல்லி போட்ட ஜூஸு, இது லைட்டாக லெமன் போட்டு கொத்தமல்லி ஜூஸு. இது வந்து இது எல்லாமே உடம்பு வந்து சுத்தப்படுத்துறதுக்கான ஒரு இதுதாங்க. இது மூணு நாள் இது இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நைட்டுக்கு வந்து சூப்புங்க, முருங்கைக்கீரை சூப் எடுத்துக்கோங்க. இது வந்து செகண்ட் டே நைட்டுக்கு. ஃபஸ்ட் அடுத்து வந்து மூணாவது நாள் மஞ்சள் கலந்த ஹாட் வாட்டர் எடுத்துக்கோங்க. அடுத்து பத்து மணிக்கு வந்து பத்து பதினோரு மணிக்கு கேரட்டு பீட்ரூட்டு போட்ட ஜூஸு. மதியம் வந்து லஞ்சுக்கு வந்து சாதங்க. நீங்கள் சாம்பார், ரசம் இந்த மாதிரி நார்மல் எப்பயும் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து இளநீர் குடிச்சிக்கலாம். நீங்கள் லைட்டானது தான் சாப்பிட்டுக்கோங்க. அடுத்து நைட்டு வந்து ஒரு சூப்பு. இதுதான் மூணு நாளைக்கு மேலே நீங்கள் இதை கண்டினியூ பண்ண வேணாம். நீங்கள் இது சாப்பாடு ரைஸ் வந்து மூணாவது நாள் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணப்போ உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான லைஃப் ஸ்டைல் வந்து உடம்பு க்ளீனாகி சூப்பராக க்ளீனாகி சூப்பராக இருக்குங்க.